இந்தியாவுடைய முடிவில் தலையிடுறதே இந்த டொனால்ட் ட்ரம்புக்கு வேலையாக போச்சுப்பா. எப்போ பார்த்தாலும் இந்தியாவோட முடிவில் தலையிட்டுக்கிட்டே இருக்காரு. ஏன் இவருக்கு வேற வேலையே இல்லையா? நம்ம மேலே ரொம்ப அக்கறை காட்டுறாரே, அதுவும் india மேலே. இந்திய அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க, இந்தியாவுடைய பதில் என்னவாக இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு என்ன மாதிரி நெருக்கடிகள்லாம் ட்ரம்ப் கொடுக்குறாரு, அதுக்கு நம்மளுடைய அரசாங்கம் என்ன பதில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ட்ரம்ப் அவர்களை பற்றியும் அவருடைய அவருடைய வரி விதிப்பு மற்றும் அது மட்டும் இல்லாமல் india போட்டிருக்க வரி, இந்த மாதிரி பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி வீடியோஸ் டெய்லி அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டொனால்ட் ட்ரம்ப் என்னைக்கு பதவி ஏற்றாரோ அன்னையிலிருந்து அவருடைய பெயர் உலகம் ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையுமே ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா அதிரடியான பல சட்டங்கள், அதிரடியான பல சட்ட மசோதாக்கள், அதிரடியான பேச்சுக்கள், இது எல்லாமே ஒரு விதமான ஒரு விமர்சனங்களையும் கூட சேர்த்துக்கிட்டே வருது. என்னதான் அதிரடியாக இருந்தாலுமே அது ஒரு சிலருக்கு நெருடலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு ட்ரம்ப் அவர்களுடைய பேச்சு. அப்படி சமீபத்தில் அவர் என்ன சொன்னார்? பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த சண்டையை நான் தான் நிறுத்த சொன்னேன், அப்படி நீங்கள் நிறுத்தலைன்னா உங்க கூட வர்த்தகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் மிரட்டினதால தான் இந்த சண்டையை நிறுத்தினாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஆமா இல்லை ஆமா அப்படின்னு ஒரு ஆறு முறை அதை பற்றி பேசினார். திரும்பவும் அதை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. சண்டையை நிறுத்தினது நான் தான், ஆனால் எனக்கான பேர் கிடைக்கலையே, என்ன பண்ணுறது, எங்கள் பேரை எங்கேயும் சொல்ல மாட்றாங்களே, அதுக்கு முழு காரணமே நாங்கள் தானே, அமெரிக்கா தானே, நான் தானே அப்படின்னு வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு விஷயமும் பேசியிருக்கார் டொனால்ட் ட்ரம்ப். அதுதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வே ஒரு படி மேலே போய் யோசிக்க வைக்குது. அமெரிக்கா மீதான பொருட்களுக்கு india நூறு சதவீதம் வரி வந்து பார்த்தீங்கன்னா tax ஃப்ரீ பண்ணியிருக்கா பண்ண போகிறாங்க, பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னங்க சொல்கிறீங்க? பரஸ்பர வரி விதிப்பு தானே சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் இதை இதை பற்றி india வந்து எந்த இடத்துலையும் சொல்லவும் இல்லையே. நூறு சதவீதம் வரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸப்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போது அமெரிக்காவுடைய இம்போர்ட்டட் பொருட்கள்லாம் நம்ம வந்து இங்கே வந்து ரேட்டு கம்மியாக வாங்க போகிறோமா அப்படின்னு நிறைய கேள்விகள். என்ன சொல்லியிருக்காருன்னா, நூற்றி ஐம்பது நாடுகளும் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், எங்கள் கூட வந்து எங்களுடைய சட்ட திருத்தத்துக்கும் எங்களுடைய அந்த டேக்ஸுக்கும் சம்மந்தப்பட்டு ஒத்துக்கிட்டு எங்களோட ஒன் ஒன் ஃபிஃப்டி கண்ட்ரிஸ் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் எல்லாரு கூடயும் ஒப்பந்தம் செய்ய மாட்டேன், எனக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. ட்ரம்ப் சொல்கிறாரு, எனக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது, அதனுடைய அடிப்படையில் தான் ஒப்பந்தத்தை மேற்கொள்ளுவேன். india வந்து மிகப்பெரிய ஒரு நாடு, அவங்க போடுற டேக்ஸால் அங்கே வர்த்தகம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் தயங்குறாங்க, ரொம்ப அவ்வளோ tax போடுறாங்க அவங்க வந்து. ஆனால் இப்போது அமெரிக்காவுடைய பொருட்களுக்கு இந்தியாவில் நூறு சதவீதம் tax ஃப்ரீ கொடுக்க போகிறாங்க, நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டோம், கூடிய சீக்கிரம் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட போகிறாங்க அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. ஆனா இந்த பக்கம் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்றாருன்னா, இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், இது இரு நாடுகளும் பேச்சுவார்த்தையில தான் இருக்கு, இது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் பேசி முடிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அதே மாதிரி நூறு சதவீத வரி எக்ஸம்ஷனுக்கு நாங்கள் வந்து எந்த ஒப்பந்தமும் கொடுக்கவும் இல்லை, அதை பத்தின ஃபைனல் காலும் இது வரைக்கும் யாரும் எடுக்கவும் இல்லை. அதனால இந்த tax பத்தி, இந்த பரஸ்பர வரி விதிப்பை பத்தி இந்தியா டிஸ்கஷன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னும் நாங்கள் முடிவே எடுக்கல அப்படிங்கிறார். ஒரு பக்கம் அவரு நாங்கள் முடிவு எடுத்துட்டோங்கிறாரு, இன்னொரு பக்கம் நம்ம இன்னும் முடிவை எடுக்கல அப்படிங்கிறோம். அப்ப இதுல எதுதான் உண்மை அப்படின்னு நமக்கு தெரியல. பிரதமர் modi அவர்களும் இதை பத்தி எதுவும் பேசவும் மாட்டுறாரு, எதுவும் சொல்லவும் மாட்டாரு அப்படின்னு எதிர்கட்சிகள் ஒரு பயங்கரமான விமர்சனங்கள் எடுத்து முன்வைக்கிறாங்க. இதே மாதிரி தான் அந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் operation sindoor முடிவுற்றுறதுன்னு முதல்ல அறிவிச்சாரு ட்ரம்ப் அவர்கள். அதுக்கான எந்த விமர்சனமும் பிரதமர் modi அவர்கள் கொடுக்கல. இப்போ வந்து tax ஃப்ரீயை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு, நூறு சதவீதம் வரி விதிப்பு பத்தி பேசிட்டு இருக்காரு, அதுக்கும் பிரதமர் அவர்கள் எந்த ஒரு ஆப்சர்வேஷனும் பண்ணவே இல்லை அப்படின்னு எதிர்கட்சிகள் பயங்கரமா கொஷின்ஸ் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இப்படிலாம் நம்ம வந்து ஒரு பக்கமா இந்த tax ஃப்ரீ பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த பக்கம் இதையும் பேசுறாரு ட்ரம்ப். ஒரு சூப்பரான ஒரு மசோதா, அது யாருக்குன்னு தான் தெரியல. அந்த மசோதா நிறைவேற்றதுக்கு அப்புறம் நிறைய இந்தியர்கள் அங்கே குமுறிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, அமெரிக்காவிலிருந்து எந்த நாட்டுக்கு பணம் அனுப்பினாலும் ஐந்து சதவீதம் வரி அப்படின்னு ஒரு ச ஒரு சட்டமான மசோதாவை அங்கே வந்து நிறைவேற்றிருக்காங்க. இந்த மசோதா நிறைவேற்றி ஜூன் ஜூலை அப்படிலிருந்து அங்கிலிருந்து வந்து அமலுக்கு வரும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் புதுசாக ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காரு. இந்தியா எங்க கூட நூறு சதவீதம் வரி ஃப்ரீக்கு வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவிலேருந்து மற்ற கண்ட்ரிகளுக்கு பணம் அனுப்புனா ஃபைவ் பர்சன்டேஜ் tax. இதில் முக்கியமாக யார் பாதிக்கப்பட போகிறான்னா, அமெரிக்காவில் வாழ்கின்ற, அமெரிக்காவில் கிரீன் கார்டு பெர்மனன்ட் ரெசிடென்ட் வச்சிருக்கக்கூடிய H one B H two E A D அப்படின்னு அங்கே போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நாற்பத்தி ஐந்து லட்சம் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு பேர்டனுக்கு ஆளாயிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி அமெரிக்காவில் நிறைய டாக்ஸஸ் இருந்தாலுமே அது எல்லாருமே அவங்க வந்து அதை பே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லாருமே அதை வந்து அவங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது இல்லாமல் இந்த ஐந்து சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு பேர்டனாக இருக்கும். ஏன்னா இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போகிறவங்க எல்லாருமே அங்கே போய் சம்பாதிச்சு அங்கிருந்து நம்ம நாட்டு மக்களுக்கு, அதாவது அவங்க ஃபேமிலிக்கு அனுப்புறது தான் வழக்கம். அதை தான் காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு தான் ட்ரம்ப் இந்த மாதிரி ஒரு சட்டத்தை போட்டிருக்காரு அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கா வாழ் இந்தியர்கள் சொல்கிறாங்க. ஏற்கனவே வரி விதிப்பு, சட்டவிரோதமாக குடிபெயர்ந்தவர்களை வந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றது, சட்ட ரீதியாக அதாவது அனைத்து சட்டத்துக்கும் உட்பட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களை நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கிறது, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகளை பறிக்கிறது அப்படின்னு நிறைய அவர் மசோதா பண்ணிக்கிட்டே இருக்கார். முக்கியமாக சொல்ல போனால் இந்த ஸ்டூடெண்ட் விசா மூலயமா உள்ளே போயிட்டு அங்கே போய் நம்ம இஏடி வாங்கி ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் இருந்துச்சு, அதையும் தடுத்து நிறுத்தினாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அடுத்தடுத்து பண்ணிகிட்டே வரும்போது இந்த ஐந்து சதவீதம் வரி ஏய்ப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும், வரி வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு பேர்டனாக பார்க்கப்படுது. முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய இந்தியர் இந்தியர்களை தாண்டி மெக்சிகன் மெக்சிகன் கண்ட்ரியும் லத்தீன் அமெரிக்காவும் பார்த்தீங்கன்னா இதில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்த போகிறாங்க. ஏன்னா அதெல்லாம் பார்டர் கண்ட்ரிஸ், அமெரிக்கா இருக்கக்கூடிய பார்டர் கண்ட்ரிஸ். அமெரிக்கா இங்கே மெக்சிகோவில இருந்தும் லத்தீன் அமெரிக்காவில இருந்தும் போய் அமெரிக்காவில் ஒர்க் பண்ணி அது மூலயமா அவங்க நாட்டுக்கு வருமானம், அது மூலயமா அவங்களுடைய நாட்டோட ஜிடிபி பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் வரைக்கும், ஃபைவ் டூலேருந்து டென் பர்சன்டேஜ் வரைக்கும் அது மூலயமா வருது. அதனால அங்கே இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்கள், அந்த அதிபர்கள் ரொம்ப அதிருப்தியை காமிச்சிருக்காங்க ட்ரம்ப்போடைய முடிவு மேலே. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து வாபஸ் வாங்கியே ஆகணும், இது மூலியமாக நிறைய மக்கள் பாதிக்கப்படுவாங்க, அதனால் நீங்கள் வாபஸ் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ட்ரம்ப் பேசுறது எல்லாமே இந்த பரஸ்பர வரி விதிப்பு மூலியமாக இந்தியாவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் அது இப்போ கம்மி பண்ணி, இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா தங்கம் விலை குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒருவேளை அந்த தொண்ணூறு நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்தார் அப்படின்னா நூறு சதவீத வரி வரி விதிப்புக்கு வந்து இந்தியா ஒத்துக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அது எந்த அடிப்படையில் ஒத்துக்க போகிறாங்க? அப்போ இந்தியாவுடைய வருமானம் எங்கே பாதிக்கப்பட போகுது? அப்போ நம்மளுடைய பொரு பொருட்களுக்கு அமெரிக்காவுடைய வரி விதிப்பு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நிறைய கேள்விகள். ஏற் ஏற்கனவே இந்தியா மேலே அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு புள்ளி இருக்குது. என்னன்னா நம்ம அந்த பிரிக்ஸ் பேன்னு ஒன்று சொல்லுவோம் இல்லைங்களா, பிரிக்ஸ் பே, அந்த பேவை வந்து சீனா கூட ஒன்றிணைஞ்சு ஒரு ஐந்து நாடுகள் ஒன்றிணைச்சு அது வந்து டாலருக்கு நிகராக அதை கொண்டு வர்றதுக்கு இந்தியாவும் சேர்ந்து முனைப்பு காட்டிக்கிட்டே வராங்க, இந்தியா சீனாலாம் சேர்ந்து. அப்போது இந்தியாவை எந்த அளவுக்கு எந்தெந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கார்னர் பண்ணலாம் அப்படின்னு கார்னர் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஆல்ரெடி இந்த சிந்தூர் ஆப்ரேஷன்ல அவர் தலையீடாக இருக்கட்டும், இந்த வரி விதிப்பில் அவருடைய தலையீடாக இருக்கட்டும், இந்தியாவுடைய பிரச்சனைகளை அவர் தான் வந்து தீர்த்து வைக்கிறாரு. இந்தியாவில் நடக்கும் விஷயங்கள் எல்லாமே நான் சொல்லி தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி பிம்பத்தை உலக அளவில் ட்ரம்ப் அவர்கள் கிரியேட் பண்ணுறாரோ, ஒரு மாய பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாரோ அப்படின்னு தோணுது. ஸோ இது எல்லாமே எங்கே முடிவுக்கு வரும்னா நம்மளுடைய பிரதமர், பாரத பிரதமர் modi அவர்கள் என்னைக்கு இதை டைரக்டா ட்ரம்ப் அவர்களுக்கு இதுக்கான பதிலடி கொடுக்குறாரோ அப்பதான் இதுக்கான முற்றுப்புள்ளின்னு ஒன்று வைக்கப்படும். அது வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா நீண்டுகிட்டே தான் போக போகுது. இன்னொரு பக்கம் அங்கே போய் வாழ அமெரிக்கா வாழ் இந்தியர்கள் இந்த ஐந்து சதவீதம் வரி விதிப்பு மூலியமாக நிறைய இக்கல், நிறைய நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்காங்க. நிறைய பணம் அனுப்புறதாக இருக்கட்டும், அங்கே போய் படிக்கிறவங்களுக்கு வீசா கிடைக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், அங்கே ஸ்டே பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும் அப்படின்னு நிறைய விஷயத்துல இந்தியர்களை பின்னுக்கு தள்ளிட்டு அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அது அவங்களுடைய நாடு பண்றாங்க. ஆனால் இங்கேயும் வந்து நம்மளுடைய சட்ட திருத்தத்திலையும் இறக்குமதியிலும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் தலையீடு பண்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இந்தியாவுடைய நிலைப்பாடை இன்னும் எடுக்காத நேரத்துல அதை பத்தின விமர்சனங்கள், அதை பத்தின முடிவுகள் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏதோ விதத்துல ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவை கட்டுப்படுத்த நினைக்கிறாரோ அப்படின்னு தோணுது. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம் அதுக்கு நம்மளுடைய பிரதமர் அவர்கள் என்ன மாதிரி பதிலடி கொடுக்க போகிறார், இல்லை பதிலடி கொடுக்காமலே இருக்க போகிறாரா, இன்னும் ட்ரம்ப் என்னெல்லாம் பேச போறார் இந்தியாவை பத்தி அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பத்தி கருத்துக்கள், ட்ரம்ப்போடைய ஐந்து சதவீதம் வரி விதிப்பு, அது மட்டும் இல்லாமல் அவருடைய பேச்சு இந்தியா நூறு சதவீதம் வரிக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவருடைய பேச்சுக்கும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வீடியோ பற்றி கருத்துக்களும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.